அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கு நிகழ்வில் பங்கெடுத்த அனைவருமே நல்ல சிறப்பான உங்களுடைய பங்களிப்பு வழங்கினார்கள். எடுத்துக்காட்டாக ஐயா தமிழாசிரியர், நான் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர், ஆனால் தமிழாசிரியர் இல்லை, தமிழ்பால் பற்றுள்ளவன், ஒரு சமூக கல்வியாளர் நானே நினச்சிக்கிறேன், அவ்வளோதான். எந்த ஒரு இதுலையும் சமூக பார்வை வேணும். எந்த ஒரு கவிதையாக இருக்கட்டும், இலக்கியம் இருக்கட்டும், அது ஓயாமல் சொல்லிகிட்டே இருக்கேன். அது கேட்க கேட்க அது வேறு விஷயம். இந்த இவங்களோட படைப்பெல்லாம் பார்க்கும்போது சமூகம் சார்ந்தது இருந்தது, கவிதையும் அப்படி இருந்தது. ஆயிரம் பொண்ணுங்கிறது நீங்கள் லேசு நினைக்காதீங்க. அது காமராஜருக்கு பிடிச்ச ஒரு பாத்திரம் அந்த நாகேஷ் பாத்திரம் தான் இது. அவர் இந்த படம் அவ்வளோ தேட்டர்லேயே படம் பார்க்க மாட்டாங்க அவங்கெல்லாம். ஏதோ படம் காமிச்சிருப்பாங்க. பார்த்த உடனே தொலைபேசியில் அவனை வரவழைத்து நாகேஷை நல்லா பாராட்டி பேசினாராம். உண்மையிலே இந்த நிகழ்ச்சி நல்லா இருந்துச்சு. அது மாதிரி ஒரு நல்ல தலைப்பு அது வரைங்களா. நான் பொதுவாக எல்லாத்துக்கும் மொத்தமாக என்ன சொல்கிறேன்னா, அந்த கவிஞர்கள் பொதுத்தில் அதாவது மறதி ரொம்ப வருது என்னன்னு தெரியல. நீங்கள் வந்து இந்த கிளாசிக்கல் லாங்குவேஜ் பழைய நாவல்கள், டாக்டர் மூவா, அகிலன், காண்டேகர், நாங்கள் இப்போ வயசாங்காரன்னு நினைக்கிறதில்ல, அவனுடைய நாவலாக படிச்சீங்கன்னா அவங்க நிறைய கரு கிடைக்கும். அதாவது ஒரு பெண்ணினுடைய உணர்வுகள் வந்து வெறுமனே இந்த காதல் மட்டும் இல்லாமல் சமூக அவலங்கள் எப்படி அதனால் அந்த கால பெண்கள் கஷ்டப்பட்டாங்க, விதவைகள், வயதாக திருமணம் ஆகாதது, பல்வேறு விஷயங்கள் இப்போ தான் அப்போ நடந்திருக்கு. ஆனால் அப்படி பார்வை வித்தியாசமாக இருக்கும். ஒரு ஒரே ரெண்டு வரி பாட முடியாது, சொல்லிடுறேன். இது பாட்டு, பழைய பாட்டு கொஞ்சம். வழியை தேடி வந்தாய் புரியாமல் நின்றேன், புரிகின்ற வேளை பிரிந்து சென்றாயே. அது ராமர் படிக்கலாம், கொஞ்சம் உடம்பு சரி. வழி தேடி வந்தாய் புரியாமல் நின்றேன், புரிகின்ற வேளை பிரிந்து சென்றாயே. இப்படி அர்த்தம் ஏதாவது தெரியுதா உங்களுக்கு? சும்மா சொல், ஒன்றும் இதில் வந்து ஒரு பெரிய பாடல், பானுமதி பிடிக்கிற பாட்டு, கானல் நீருங்கிற ஒரு படம், பழைய படம். ரொம்ப நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். ஆனால் என்ன இந்த இதை கேட்கும்போது நாகேஸ்வரர் ஆனால் கதையில் இந்த வரியை மட்டும் யோசிச்சு பாருங்களேன். புரிகின்ற வேளை பிரிந்து சென்றாயங்க. அவள் ஒரு விதவை, அந்த கதாபாத்திரத்து பானுமதி விதவை. இது ஏன் சொல்ல, அவன் வந்து ரெண்டு விரும்புகிறான் இவளை. ஆனால் இவ அதை அந்த காலம் மோசமான காலம், திருமணம் செய்யக்கூடாது, விதவைகள் திருமணம் செய்ய காலம் அது. அப்போ அந்த உங்களுடைய இது படிக்கும்போது உங்களை மாதிரி கவிஞர்கள், நாங்கள் கவிதை எழுத முடியாது, கவிஞர்கள் வந்து ஒரு பெரிய நல்ல கரு கிடைக்கும். பெண்களுடைய அழகை மட்டும் வர்ணிப்பது கவிதையா இல்லை, ஓயாமல் சொல்கிறேன். அழகெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கு வரக்கூடிய 90 கவிதைகளை நான் அடிக்கடி வீட்டில் பேசுகிறேன். ஏன் ஒரு சமூக பார்வையோடு எழுத மாட்டேங்காங்க? வர்ணனை என்று தான் இருக்கிறதே தவிர, குறை இருக்கலாம் மன்னிச்சுக்கோங்க, வர்ணனை என்று இருக்கிறதே தவிர அந்த பெண்களுடைய அந்த சமூக நிலைகளை பற்றி கவிதைகள் நிறைய இல்லை. அது எப்போ வரும்னா உங்களுக்கு இந்த மாதிரி பழைய இலக்கியங்களை நீங்கள் தொட்டால் தான் வரும். அதான் நீடித்து நிற்கும், காலங்காலம் நீடித்து நிற்காதான். அதை கொஞ்சம் நீங்கள் இளைஞ கவிஞர்கள் என்ன செய்யணும், அந்த மாதிரி பழைய நூல்கள் இருக்குது, இந்த நெட்டில் பார்க்கலாம், அல்லது பழைய நூல்கள் கிடைக்கலாம். படிக்குமாறு படிக்கிறாங்கன்னா உங்களுடைய படைப்புகள் நல்லா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஏதாவது விற்றதெல்லாம் காலப்போக்கில் போயிடும். இன்றைக்கி நான் ஏன் சொல்கிறேன், என்னைக்கு கேட்ட படம் இது, என்னைக்கு பிடிக்கும், இதெல்லாம் நிறையா இருக்குது. டாக்டர் மூவா புத்தகம், அகிலம் புத்தகம் நிறையா, ராஜம் கிருஷ்ணன் நிறையா இருக்குது. அந்த மாதிரி பழமையை லட்சுமி இந்த மாதிரி பழைய ஆசிரியர் புத்தகங்கள் படிச்சிங்கன்னா உங்களுடைய படைப்புகள் இன்னும் காலப்போக்கில் அழியாமல் நீடித்து நிற்கும். அடுத்து இந்த வஉசி நான் படித்தது வஉசி கல்லூரி 1967லேருந்து 70 வரைக்கும் படித்தேன். பியூசி, அப்புறம் பியூசி, அப்புறம் பிஏ. அந்த அப்போலாம் யாருமே வர மாட்டாங்க. அதுக்கு பெண்கள் வந்து மேடைக்கு வர்றதே கஷ்டம். வந்து அப்போ கோஎஜுகேஷன் கிடையாது நான் படிக்கும் போதெல்லாம். அந்த 3 பேர் வந்திருக்கீங்க, நல்லா அதனால் வளர்த்துக்கோங்க. மேடை ஏறணும் பெண்களை. இந்த அளவுக்கு நீ மேடை ஏற ஏற உங்களுக்கு ஒரு இன்ன வரைக்கும் உங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடும். உங்களுக்கு ஏறிட்டு போல்டாக பேசலாம், வைக்கலாம். நிறையா புஸ்தகம் படிங்க. ஒன்று முடிச்சிடுறேன். திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 10:30 to 11 DD channel யாராவது பார்ப்பீங்களா? திங்கள் முதல் வெள்ளி வரை 10:30 to 11 DD சேனலில் இறையன்பு பேசுவார். அவ்வளோ எவ்வளோ விஷயங்கள். நான் டெய்லி காத்து தனியார் கிடையாது. நிறைய கல்லூரி மாணவிகள்லாம் கேட்கணும். படத்தை தான் பாடம் ஆயிரம் அதுன்னா அவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாரு, நிறைய விஷயங்கள். அதை கொஞ்சம் படிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசிரியர், நான் ஓய்வு பெற்ற ஆசிரியர். என்னால் இயன்ற சில கருத்து சொல்லியிருக்கேன். குறைகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள், நல்லது இருந்தால் பின்பற்றுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.